வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 26 சென்ட் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் 26 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல நீர்வளமிக்க ஒரு பூமிங்க. இந்த இடத்துக்கு பக்கத்தில் நல்ல சுத்தமான செம்மண் பூமி தாங்க ஃபுல்லாகவே இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே உங்களுக்கு விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு உகந்த நிலமாகவும் இருக்குது. தார் ரோட்டு மேலே மெயினாக அமைஞ்சிருக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 26 சென்ட் தாங்க இருக்குது. நீர்வளமிக்க ஒரு பூமியாக இருக்குது. தார் ரோட்டு மேலேயும் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுருக்கோம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி தொடர்ந்து லோ பட்ஜெட்டில் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க இந்த இடத்த பற்றி பார்க்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த இடத்துல என்னென்ன வசதிகளாக இருக்குது எல்லாமே பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடம் ஒரு ஏக்கர் 26 சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் 26 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. தார் ரோட்டு மேலேயே மெயினாக அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா 24 லட்சம் சொல்கிறாங்க இந்த இடத்த. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. நீர்வளம் மிக்க ஒரு பூமியாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாகவே விவசாயம் தாங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஊரும் பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க. அதனால் நீங்கள் வாங்கினீங்கன்னா கூட 1 or 2 இயர்ஸில் நீங்கள் ரீசேல் பண்ணுறனா கூட நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணிடலாம். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்த பற்றி மேலும் ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். குட்டியாக மோருன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இல்லாட்டி டைட்டில் மேலே இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களே தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அப்புறம் நம்ம சேனலில் நிறைய லோ பட்ஜெட் வீடியோஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்துட்டு பிளேலிஸ்ட்லேயே மாவட்டம் வரையும் பிரித்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்து அதில் இருக்க கான்டாக்ட் நம்பர் எடுத்து நீங்கள் கால் பண்ணி இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.